வனவிலங்கு பட்டியலில் இருந்து காட்டுப்பன்றி இனத்தை நீக்க வேண்டும் என்று குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தினர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் பேசுகையில், காட்டுப்பன்றி இனத்தை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்க அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும், தரணி சர்க்கரை ஆலை நிலுவைத் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் காட்டுப்பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட பதாகைகளை கழுத்தில் அணிந்தபடியும் காட்டுப்பன்றி முகமூடிகளை அணிந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். காட்டுப்பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்க மாவட்ட நிர்வாகம் சிறப்பு தீர்மானத்தை முன்மொழிந்து தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். இதனால் கூட்ட அரங்கில் பரபரப்பு ஏற்பட்டது.